வணக்கம் நண்பர்களே, இது Palaya Paadhai. நான் உங்கள் மணிகண்டன். தர்மபுரி பகுதி அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தொகுதியில் ஒரு எம்எல்ஏ சீட் கூட இப்போதைக்கு திமுக கைவசம் கிடையாது. எல்லாமே அதிமுக பாமக கையில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் நிலவரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு ஆய்வு செஞ்சோம். இந்த ஆய்வு அப்படிங்கிறது நம்ம சகஜமாக பழகக்கூடிய மக்களிடம், அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களிடம் எல்லாமே விசாரித்து சொல்லக்கூடிய ஒரு அறிக்கை தான். நிச்சயமாக இந்த முறை இந்த தொகுதியில் வெற்றி பெறுவது யார் அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதில் மூன்று முனை போட்டி அப்படிங்கிறது இருக்குது. அதிமுகவும் இங்கு களம் காண்கிறது. டாக்டர் அசோகன் அப்படிங்கிறவர் இங்கே போட்டியிடுறாரு. திமுகவின் சார்பாக ஆ மணி அப்படிங்கிறவர் போட்டியிடுகிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இங்கு போட்டியிடுபவர் சௌமியா அன்புமணி அவர்கள். அன்புமணி அவர்களினுடைய மனைவி அப்படிங்கிறது ஒரு காரணம், ராமதாஸ் ஐயா அவர்களினுடைய மருமகள் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட சௌமியாவுக்கும் நல்ல ஒரு பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது இருக்குது. அவரும் பிரபலமான காங்கிரஸ் குடும்பத்திலிருந்து வந்தவர் அப்படிங்கிறது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் பசுமை தாயகம் அப்படிங்கிற அமைப்பின் மூலமாக நிறைய மரக்கன்றுகளை நட்டு சமூக சேவைகளை செஞ்சிருக்கிறாரு. எங்கே எலெக்ஷனுக்கு போனாலும் பெண்களிடம் பேசுகிறத அவர் தவிர்க்கிறது கிடையவே கிடையாது. அதனால் மக்களோடு மக்களாக கலந்து விட்டார் அப்படிங்கிறது தான் எப்போதும் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் சார்பாக சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவர் வெளியூர்காரர் வெளியூர்காரர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை இவர்கள் சமாளிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வெளியூர்காரர் வெளியூர்காரர் அப்படின்னா ராகுல் காந்தி ஏன் இங்கே வந்து போட்டியிட்டார் போன வட்டம் வயநாட்டில்? ஸோ சேவை செய்யணும்னு மனசு இருந்தால் மட்டும் போதும், அது உள்ளூர்காரராக இருக்கணும் வெளியூர்காரராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. யார் வேணால் வந்து சேவை செய்யலாம் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய அதற்கான பதிலாக இருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்தளவு வன்னியர் சமுதாயத்தின் ஓட்டுக்கள் அதிக அளவில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு செல்வாக்கும் அதிக அளவில் இருக்கிறது. கருணாநிதி அவர்கள் உடல் தகனம் செய்யப்படுவதற்கு, அடக்கம் செய்யப்படுவதற்கு மெரினா கடற்கரையிலே இடம் கிடைக்காத போது பாமகவின் சார்பாக தொடுக்கப்பட்டிருந்த வழக்கை வாபஸ் வாங்கினால்தான் அந்த இடத்தில் அனுமதிக்கப்படும் அப்படின்னு கோர்ட்டே சொல்கிற அளவுக்கு இருந்ததை உடனே வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி அதற்கான ஏற்பாடை செஞ்சது பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சியை வளர்ந்த விதம் அப்படிங்கிறது ரொம்பவும் வித்தியாசமானது. நான் பார்த்துருக்கேன், தங்கர் பச்சான் அவர்களுடைய படம் 9 ரூபாய் நோட்டு. அந்த படத்தில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கொடிகள் எல்லாம் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற நம்ம பகுதியில் பிரபலமான கட்சி அப்படின்ட்டு அப்போ தான் முத முதல்ல அந்த கொடியை நான் பார்த்தேன். ஆனால் இந்த அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது அப்போது யாரும் எதிர்பார்த்திருக்க முடியாது. ஏற்கனவே பாமகவின் கோட்டையாக இருக்கக்கூடியது சென்ற முறை ஒரு 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றாலும் இந்த முறை அன்புமணி தான்.